ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் காலையில் ரெண்டு பேரும் எழுந்திரிச்சிட்டோம். ஒய்ஃப் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிச்சன் வேலை அப்புறம் வெளி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் காலையில் குளிச்சுட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் காலையில் மொதல் வேலையை இதை பண்ணியாச்சு. சாமிக்கு எல்லா அபிஷேகம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லா அபிஷேகமும் பண்ணுவேன். மற்ற ஸ்பெஷல் டேஸில் பார்த்திங்கன்னா நிறையா அபிஷேகம் இருக்கும். இன்றைக்கி வந்து திரவிய பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து பால், சந்தனம், பன்னீர், அப்புறம் எலுமிச்சம்பழம் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி என்ன என்ன முடியுதோ அதை பண்ணி வச்சுருவோம். ஸ்வீட்டோ இல்லை வந்து பழம் வந்ததுன்னா பழம் வந்து வச்சு பிரசாதம் படைச்சிருவோம். ஸோ இந்த ரொட்டீன் முடித்ததுக்கப்புறம் தான் அடுத்த வேலை. ஸோ இதை நீங்கள் அந்த அபிஷேகம் முடிச்சுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம்.
ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. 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 சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். உமையவள் திருவருள் சேரும். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
இப்போ ஒய்ஃபை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம sambar வைக்க போகிறோம். பருப்பை கரை கழுவிட்டு அதுக்கு வந்து இதுக்கு முள்ளங்கி sambar தான். முள்ளங்கி கட் பண்ணி வச்சு வெங்காயம், தக்காளி, பெருங்காய கட்டி ஒரு நல்லா பெருசாக நிறைய போடுங்க பெருங்காயம் முள்ளங்கி சாம்பாருக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். இந்த பக்கம் வந்திங்கன்னா சேனக்கிழங்குக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சா போதும். ரொம்ப வேக வச்சிட்டோம்னா அது டீப் ஃப்ரை பண்ண முடியாது, குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு இதை வந்து நல்லா இதை டி இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. அதுக்குள்ளார சாம்பாருக்கு வந்து ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது sambar அப்போ தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வே எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளார நம்ம வந்து ஒலை காஞ்சிருச்சு. ஸோ அரிசியும் போட்டு இது க்ளோஸ் பண்ணிடலாம் அதை. இப்போ வந்து இதுக்கு வந்து சேனக்கிழங்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து இந்த சேனக்கிழங்கையும் சேர்த்து மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு உப்பு போட்டு லைட்டாக தண்ணி விடணும். ரொம்ப இதாக தண்ணி அதிகமாக விட்டோம்னா ஏற்கனவே வெந்தது, ஸோ குழஞ்சி போயிடும். அதனால் லைட்டாக தண்ணி சேர்த்து இதை வந்து வேக விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். டீப் ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். இப்போ தான் என் குழந்தைங்களுக்கு இதான் பிடிக்கும். ஸோ அதனால் இது டீப் ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ வந்து நம்ம sambar வந்து வேக வச்சுருந்தோம், பருப்பு வேக வச்சுருந்தோம். அதுக்கு வந்து மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் வந்து சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். அதோட கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் அதுவும் நல்லா கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுடலாம். இது அதுக்குள்ளார நம்ம வந்து சாதமும் ரெடி ஆகிட்டு வெந்துருச்சு. ஸோ சாதத்தை வந்து வடித்து விட்டுடலாம். இப்போது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்துருச்சதுக்கப்புறம் சாதத்தை தனியாக வேக வச்சு வடித்து வச்சிடலாம். அப்போ அதுக்குள்ளார வந்து சாம்பாருக்கு வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளித்து அந்த சாம்பாரில் கொட்டிட்டு மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக ஜம்முன்னு ரெடி ஆகிடும். இப்போ சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு sambar எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு lemon rice, so lemon rice செஞ்சாச்சு டிஃபன் பாக்ஸுக்கு. ஸோ டிஃபனும் ரெடி பண்ணியாச்சு. அவங்களுக்கு ரெண்டு பேக்கிங் பண்ணிட்டாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்து மாதுளம்பழமும் பிஸ்தாவும் பாதாமும் கொடுத்தாச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கி லஞ்ச் ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்களும் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க, கொண்டு போய் ஸ்கூலில் விட போகிறேன். பாய்.